எதுக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். இதோ அங்க தெரியுதுல, அந்த கோவில் பேர் தான் செல்லமான் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் இதுதான் இன்னைக்கு திருவிழா நடக்க போகுது. இன்னைக்கு நல்லா தெறிக்க விட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ராத்திரி ரொம்ப ஜாலியா இருக்க போது. அந்த வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்ணி அப்லோட் பண்றேன். அந்த வீடியோவை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்க வயல்ல எங்க வயல்ல என்னென்ன இருக்குதுலாம் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். என் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கருவேப்பிலை மரம். எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலை எல்லாத்தையும் இந்த மரத்துல இருந்து புடுங்கிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இங்கதான் எங்க வயலோட வைக்கோல் இருக்குது. நான் போன வீடியோல இந்த வயல்ல வந்து நெல்லெல்லாம் காமிச்சேல, எல்லாம் அறுவடை பண்ணி இங்க வயலா வச்சு வைக்கோலா வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, நாங்க வந்து பத்து மாடு வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து அதுக்கு சாப்பாடா நாங்க இதை கொடுப்போம். அதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி இருக்கிறதும் இது நெல்லிக்காய் மரம் ஃப்ரெண்ட்ஸ். அங்க இருக்கிற நெல்லிக்காய் மரம் தான் இங்க பெரிய இதா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வேப்ப மரம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்தீங்களா, இதுதான் தேக்கு மரம். பாத்தீங்களா, இதோட இலைய பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இதுல வந்து நம்ம சாப்பாடு கூட போட்டு சாப்பிடலாமா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அங்க பாத்தீங்களா, அங்க ஒரு தேக்கு தேக்கு மரமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நெல் வயல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒட்டியே ஒரு மலை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு. ஆனா பாவம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மலையில ஒரு பெரிய வைல்டு ஃபயரா மாறி இந்த மாதிரி எல்லா மரமும் கருகி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாருங்க, நான் லாஸ்ட் டைம்ல ஒரு மாதுளை மரத்தை காமிச்சேல, அங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அது சாஞ்சு போயிடுச்சு, என்னன்னே தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பின்னாடி பாருங்க ஒரு அழகான தென்னை மரம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பனை மரம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கொப்பையா மலை இருக்கும். அதுக்கு மேல பெருமாளோட கோவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்ப இது எப்ப நடக்கும்னா, இது புரட்டாசி மாசத்துல ஒரு திருவிழாவா நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே முடிஞ்சா உங்களுக்கு நான் வீடியோவா எடுத்து அப்லோட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்ப நான் வந்து பம்ப் செட்டுக்கு பின்னாடி தான் நின்றுருக்கேன். இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தொட்டி. எங்க அப்பா சின்ன வயசுல இருக்கும் போது இதுக்குள்ளதான் குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ணிருக்காங்களா. அப்படியே இந்த பக்கமா பாத்தீங்களா எங்களோட கிணறு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல சொல்ல காத்து அடிக்குது. அப்படியே எங்களோட நெல்லுலாம் எப்படி அழகா ஆடுதுன்னு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எங்க வயல்ல ஒரு மரம் இருக்குது, அங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இதான் கொய்யா மரம். பாத்தீங்களா எவ்வளவு சின்னதா பேபி மாதிரி இருக்குது, நல்லா கியூட்டா இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதோட இலையெல்லாம் பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்க அகத்தி மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்களா எவ்வளவு கூட்ட கூட்டமா இது வளர்ந்துருக்குன்னு. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு மலை இருக்கும். அந்த மலை மேல ஒரு பெருமாள் கோயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அதுக்கு பக்கத்துலயே ஒரு கட்டட வேலை நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எங்க தோட்டத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் அடுத்த வீடியோ ஷேர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எங்க தோட்டத்துக்கு பின்னாடி கல்லுக்கெல்லாம் ஊண்டி வச்சிருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த விவசாய நிலம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து காசுக்காண்டி பிளாட்டுக்கு வித்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், யாரு காசுக்காண்டி விவசாய நிலத்தை பிளாட்டுக்கு வித்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காசு வச்சுட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எதிர்காலத்துல நம்மள சாப்பிட்றதுக்கு உணவே இருக்காது. காசு வச்சுட்டு நம்மளால எதுவுமே பண்ண, அதனால தயவு செஞ்சு யாரும் காசுக்காண்டி விவசாய நிலத்தை பிளாட்டுக்கு வித்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.